பஞ்சம் பிழைக்கக்கூடிய மக்களாக வந்து சேர்றாங்க. ஒரு சகோதரர், எங்க அமைப்பை சேர்ந்த ஒரு மாவட்ட செயலாளர், அவர் ஒரு கோரை நடத்துறாரு. அதுக்காக அந்த மக்களை அழைச்சிட்டு வர்றதுக்காக போய் அழைச்சிட்டு வந்தா அரிசியை வாங்கி ரேஷன் அரிசியை கொடுத்துட்டா மூணு நாளைக்கு அவங்கள எதுவும் சொல்லக்கூடாதான், அப்படி சாப்பிடுவாங்க. பசி சாப்பிட்டு சாப்பிட்டே சாப்பிட்டுதே அதனாலேயே பிரச்சனை வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிடுவாங்களாம். அவ்வளோ பசியில, கொலை பசின்னு சொல்லுவாங்களே, கொடூர பசி. இந்த நிலையில வட மாநிலங்கள் இருக்கிறது. தமிழ்நாடு அவர்களுக்கு வேலை தந்து அவருடைய பசி போக்கக்கூடிய ஒரு மாநிலமாக இன்றைக்கு வளர்ந்திருக்கிறது என்று சொன்னால், அந்த வர்ணாசிரம கோட்பாட்டை உடைத்து சமூக நீதி கோட்பாட்டை தமிழ்நாடு அறுபது வருடங்களுக்கு முன்பாக ஏற்றுக்கொண்டதுடைய விளைவாக இன்றைக்கு இந்துக்கள் முஸ்லிம்கள் அனைவரும் சமூக நல்லிணக்கத்தோடு இந்த மண்ணில் வாழ்றோம். பொருளாதார ரீதியாக வளர்ந்திருக்கிறோம், கல்வி ரீதியாக வளர்ந்திருக்கிறோம். இன்றைக்கு தேச அளவுல நூறு பேர் பள்ளிக்கூடத்துல படிச்சு கல்லூரிக்கு போறவங்க எவ்வளவு பேருன்னு பார்த்தா வெறும் இருபத்தி ஏழு பேர் தான் கல்லூரிக்கு நுழையலாம். ஆனா தமிழ்நாட்டில் எவ்வளவு பேர் தெரியுமா கல்லூரிக்கு போறவங்க? இன்னைக்கு எண்ணிக்கை ரெண்டு மடங்கு, ஐம்பத்தி நான்கு பேர் கல்லூரிக்கு போகக்கூடிய ஒரே மாநிலம் தமிழ்நாடு. இதுல இன்னொரு செய்தி சொல்றேன், திருச்சி மாவட்டம் நூற்றுக்கு தொண்ணூத்தி ரெண்டு பேர் கல்லூரிக்கு போகக்கூடிய மாவட்டம். இந்த வளர்ச்சி அவன் கண்ணை குத்துது. ஒண்ணும் இல்ல, கல்வி கிடைத்து விட்டால் தமிழ்நாடு மாறி இந்தியாவுல வேற எங்கேயுமே தாமரை மலராது. கல்வி கிடைச்சா போதும். அதனாலதான் கல்வியை ஒழிக்கிறதுக்காக புதிய கல்விக் கொள்கை கொண்டு வரான். எட்டாம் வகுப்பு வரைக்கும் ஆல் பாஸ்ன்னு கலைஞர் கொண்டு வந்தார். ஏன்? மூணாம் வகுப்புல ஃபெயில் ஆயிட்டு நாலாம் வகுப்புல ஃபெயில் ஆயிட்டா பிள்ளைக்கு படிப்பு வரலன்னு நிறுத்திடுவான். எட்டாம் வகுப்பு வரைக்கும் தேர்வு இருக்கும், அவன் ஃபெயில் ஆனாலும் பாஸ் ஆனாலும் பாஸ் பண்ணி விடு, ஆல் பாஸ். ஒன்பதாவதுல படிக்க தொடங்கி தொடங்கி இன்னைக்கு கல்லூரிகள்ல படிச்சு மருத்துவக் கல்லூரி டாக்டர்கள் அதிகமாக இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு மாநிலம் தமிழ்நாடு. அதனாலதான் நீட்டை கொண்டு வந்து அந்த டாக்டர் சீட்டை முடக்கிறான். அனிதா போன்ற சகோதரிகளை வருஷந்தோறும் சாகடிக்கிறான். இன்னொரு திட்டம் கொண்டு வரான், விஸ்வகர்மா யோஜனான்னு ஒரு திட்டம். அந்த திட்டம் என்னடான்னு சொன்னா, எங்க அப்பா சலவை தொழிலாளி, எனக்கு லோன் வேணும்னு கேட்டா நீயும் சலவை தொழில் செய்ய போறியா, உடனே மூணு லட்சம் ரூபாய் லோனு. எங்க அப்பா செருப்பு தைக்கிற தொழிலாளி, எங்க தாத்தாவும் அந்த தொழில் தான், நானும் செருப்பு தைக்க போறேன், உடனே லோனு. எங்க அப்பா முடி திருத்தக்கூடிய தொழில் செய்யக்கூடியவர், நானும் தொழில் செய்ய போறேன், உடனே லோனு. எந்த வயசுல? பதினெட்டு வயசுல. பதினெட்டு வயசுன்றது என்னங்க? ஸ்கூலை முடிச்சு கல்லூரிக்கு போகக்கூடிய வயசு இங்க. அந்த வயசுக்கு லோன் கொடுத்து குலத்தொழிலை இங்க கொண்டு வந்து மீண்டும் நிலைநிறுத்தணும். சாதி ரீதியா அவன் அவனை கொண்டு போய் அந்த குலத்தொழிலை நிறுத்தணுன்றதுக்காக வேண்டி ஒரு சதி நடத்துறான். தமிழ்நாடு புதிய கல்விக் கொள்கை ஏற்க மாட்டோம், விஸ்வகர்மா திட்டத்தை ஏற்க மாட்டோம் என்று நிராகரித்திருக்கிறோம்.
அதுக்கு பதிலாக இன்னொரு திட்டம் கொண்டு வரோம். என்ன சொல்றார் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள்? முப்பத்தஞ்சு வயசுக்கு மேல இதுக்கெல்லாம் நாங்க லோன் தரோம். முப்பத்தஞ்சு வயசுக்கு மேல உள்ள இந்த கைவினைஞர்களுக்கு நாங்க லோன் தரோம். பதினெட்டு வயசு பிள்ளைக்கெல்லாம் லோன் தர மாட்டோம். அவன் எல்லாம் படிச்சு இந்த நாட்டுல ஐஏஎஸ் அதிகாரியாக, ஐபிஎஸ் அதிகாரிகளாக, நீதிபதிகளாக உயர வேண்டும் என்பதற்காக வேண்டி இங்க நம்ம திட்டம் தீர்றோம். இது சமூக நல்லிணக்க மண்ணு. எல்லாரும் வளர்ந்திருக்கிறோம். முஸ்லீம்கள் வளர்ந்திருக்கிறாங்க, இந்துக்களுடைய எல்லா பிரிவு மக்களும் வளர்ந்திருக்கிறாங்க, காட்டுல வாழ்ற பழங்குடி மக்களும் வளர்ந்திருக்கிறான். காட்டுல வாழக்கூடிய ஒரு பெண்ணு, ஜவ்வாது மலையில இருக்கக்கூடிய ஒரு பெண்ணு நீதிபதியாக வளர்ந்து. திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில அதாவது தூய்மை பணியாளர் சேகர், அதே மன்னார்குடி நகராட்சியில அவங்க மக படிச்சுட்டு கமிஷனரா வந்து உட்காரு. இதெல்லாம் வட மாநிலத்தில் சாத்தியமா? ஆக இன்றைக்கு இந்த விழிப்புணர்வு, தமிழ்நாட்டோட விழிப்புணர்வு இந்தியா முழுக்க போயிடக்கூடாது என்று சொன்னால் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தக்கூடாம தடுக்கணும். இந்த ராகுல் காந்தி கேட்கிற கேள்வி எல்லாம் பட்ஜெட்டை கொண்டு வரும்போது ஒரு ஒரு படம் போட்டு காமிச்சார். அல்வா கின்றது, பட்ஜெட்டுக்கு முன்னால ஒரு அல்வா கிண்டுவாங்க, அந்த படத்தை காமிச்சார். ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? ராகுல் காந்தி காட்டினார். இந்த அல்வா கிண்டுறதுல எங்கயா மைனாரிட்டிஸ் மக்க பிரதிநிதித்துவம், எங்க பிசி, எங்க எஸ்சி, எங்க எஸ்டி, எங்க? இதுல எல்லாம் உயர் ஜாதிக்காரன் தானே இருக்கான், அவாள்கள் தானே இருக்கான் அதிகமா, எங்க அந்த மக்கள்லாம் கேள்வி எழுப்புறதுக்கு பின்னால சாதாரண அப்ப கூட நம்ம நிர்மலா சீதாராமன் சிரிச்சிச்சு. எவ்வளவு ஒரு மிக முக்கியமான கேள்வி. ஒரு நாடுன்னு சொன்னா இத்தனை கோடி பேர், நூத்தி நாற்பது கோடி பேர் வாழக்கூடிய மக்களுடைய பிரதிநிதிகள் இருக்கணும். அப்ப இத்தனை லட்சம் கோடிகள் நிதி பட்ஜெட் போடும் போது அந்த பொருளாதாரம் எல்லா மக்களுக்கும் போய் சேரணுமா இல்லையா? ஏன் அந்த மக்களுக்கு கல்வி கிடைக்கல? ஏன் அவர்கள் வாழ்வில பொருளாதாரத்தை கொண்டு உயரல? ஏன் கல்வி பொருளாதார சமூக நிலை அவர்கள் அப்படியே இருக்கான்? விடுதலை பெறுவதற்கு முன்னால் இருந்த நிலையிலேயே வட மாநிலம் அப்படியே இருக்கிறது. இது எல்லாம் கேள்வி கேட்க கூடாது என்பதற்காகத்தான் நம்மளை கொல்றான்றதை புரிஞ்சுக்கணும். நீங்க நமக்கு எதிரான சட்டங்களை கொண்டு வரான்றதை புரிஞ்சுக்கணும், நமக்கு எதிரான பிரச்சனைகளை உருவாக்குறான்றதை புரிஞ்சுக்கணும். அப்ப நம்ம என்ன செய்யணும்னு சொன்னா நம்முடைய சகோதர சமுதாயங்களோடு சேர்ந்து இந்த ஆதிக்க சக்திகளை ஓட ஓட விரட்டக்கூடிய வேலைகளை செய்யணும் சார். ஒன்றே ஒன்றை சொல்லி நான் நிறைவு செய்கின்றேன். இந்த சமூகம் ஒரு போராட்ட உணர்வுள்ள சமூகம் தான். ஆனால் தொடர்ந்து வட மாநிலங்கள் இந்த மக்களை நசுக்கி நசுக்கி பெருநா தொழுகைக்கு வெளியே வந்து தொழுதா கூட பாஸ்போர்ட் முடக்கம், லைசன்ஸ் ரத்து. இப்ப இதுக்கு போராடுறதுக்கு வெளியே வந்தா கூட மூணு லட்ச ரூபா இழப்பீடு நஷ்டம், நஷ்ட ஈடு, இப்படி எல்லாம் போட்டு யூபி யோகிய அயோக்கிய நாத்து இன்றைக்கு திட்டங்கள்லாம் சட்டங்கள்லாம் கொண்டு வந்துட்டு இருக்காரு. இது எவ்வளவு தூரம் தாக்கு பிடிக்கும்னு தெரியல எனக்கு. இன்னும் கொஞ்ச நாள் தாக்கு பிடிக்கலாம், அதுக்கப்புறம் இந்த சமுதாயத்தை உன்னால் கட்டுப்படுத்த முடியாது.
இதுக்கு முடிவு கட்டக்கூடிய எல்லா ஆற்றலும் இந்த சமுதாயத்துக்கு இருக்கு. ஒரு ஆள் ரெண்டு பேர் இல்ல. ஒன்றை நீ புரிஞ்சுக்க, ஒரு லட்சம் பேர் ரெண்டு லட்சம் பேர் அல்ல, ஒரு கோடி பேர் ரெண்டு கோடி பேர் அல்ல, கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு கோடி பேர் கொண்ட ஒரு தேசம் இந்திய தேசம். முஸ்லீம்கள் இருபத்தஞ்சு கோடி பேர். உலகத்திலேயே இந்தோனேசியாவுக்கு அடுத்து முஸ்லீம்கள் அதிகமாக வாழக்கூடிய ஒரு தேசம் இந்தியா. முஸ்லீம்கள் திரண்டு ரோட்ல நின்றாலே இந்தியா முடங்கி போயிடும். வேற ஒண்ணும் செய்ய தேவையில்ல. ரோட்ல இறங்கி திரண்டு நின்றா இந்தியா முடங்கிடும், எந்த இயக்கமும் இருக்காது. திரண்டு வர்றதுக்கான ஒரு சூழல் வரணும், அதுக்கான ஒரு அமீரை அல்லாஹ் நமக்கு காட்டணும். அவ்வளவுதான். தேச லெவல்ல முடிஞ்சோம் கதை முடிச்சிருவோம். அதெல்லாம் ஒரு விவகாரமும் இல்ல. எங்க கூட எங்களுடைய தாழ்த்தப்பட்ட இந்துக்கள் சேருவான், பிற்படுத்தப்பட்ட இந்துக்கள் சேருவான். இந்த ஆரிய பார்ப்பனிய கூட்டத்தை கைபர் போலன் கணவாய் வழியாக விரட்டி அடிக்கக்கூடிய காலம் வரும். இதெல்லாம் எங்களுக்கு முதல்ல நாம இப்ப பேசிக்கிட்டு என்னன்னு சொன்னா, எதிரிய புரிஞ்சுக்க, நீ எதிரிய புரிஞ்சுக்க. ஒரு போராட்ட களத்துக்கு போகும்போது எவன் எதிரின்றதை மட்டும் நீ புரிஞ்சுக்க. போராட்டம் எந்த வடிவில வரணும்ன்றது அல்லாஹ் தீர்மானிப்பான். அந்த போராட்டம் வரும்போது எதிரியை இனங்கண்டு அவனுக்கு எதிராக மட்டும் போராடு. எல்லா இந்துக்களும் எதிரி அல்ல. இந்த இந்துக்களே இவனால் பாதிக்கப்பட்டு கிடக்கிறான், உடைக்கப்பட்டு கிடக்கிறான், கல்வி பறிக்கப்பட்டு கிடக்கிறான், பொருளாதாரத்தில் வறுமையில ஒடுங்கி கிடக்கிறான் இவனால. அந்த இந்துக்களுக்காக வேண்டியும் பாடுபடணும். ஏன்னா நீதிக்கான சமூகம் நம்முடைய சமூகம், அந்த மக்களுக்காக பாடுபட வேண்டிய சமூகம் நம்முடைய சமூகம். அவர்களும் நம்மளோடு இணைந்து களத்துக்கு வரக்கூடிய காலம் நெருங்கிட்டு இருக்கு. புரிஞ்சுக்க. இன்னைக்கு சிஏஏ போராட்டம், சிஏஏ சட்டம், என்ஆர்சி என்பிஆர் பத்தி பேச மாட்டான். ஏன் பிஜேபி பேச தெரியுமா? என்ஆர்சி கணக்கு எடுக்க போறோம், சென்சஸ் எடுக்கலங்க இந்த நாட்டுல. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல எடுத்த சென்சஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எடுக்கல, கொரோனா காரணம் காமிச்சு விட்டுட்டான். இருபத்தஞ்சு ஆச்சு, இன்னும் எடுக்க தயங்குறான். ஏன் அவனோட திட்டம் என்ன? இந்த என்ஆர்சியும் அது கூட சேர்த்து என்ஆர்சி என்பிஆர் சேர்த்து எடுக்கணும் திட்டம். இப்ப ராகுல் காந்தி ஒரு செக் வச்சார், சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தி ஆகணும்னு. எல்லா மாநிலங்களில் இருந்தும் பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய தலைவர்கள் எல்லா மாநிலங்களிலும் குரல் வந்தாச்சு. இப்ப சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தாம நீ நீ மக்கள் பாப்புலேஷன் கணக்கு எடுக்க முடியாது, மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்த முடியாது. இப்ப என்ஆர்சி என்பிஆர் சேர்த்து எடுக்கிறதா, சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்துறதா, இது எல்லாம் இப்ப அவனுக்கு குழப்பமா இருந்துகிட்டு இருக்கான். அப்ப இது எல்லாத்தையும் என்ன செய்யணும்? இது போன்ற திசை திருப்பல்கள் மூலமாக என்னவோ இவர்கள் தான் இந்தியாவை இந்துக்களை பாதுகாப்பதை போன்ற ஒரு தோற்றத்தை கொண்டு வருவதற்காகத்தான் இந்த வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. இன்றைக்கு என்ஆர்சி என்பிஆர் பத்தி பேசாததுக்கு காரணம், அந்த சட்டம் கொண்டு வரப்பட்டவுடன் களத்துல இந்த அளவுக்கு இறங்கி, குறிப்பாக பெண்கள் குழந்தைகள் முதற்கொண்டு நாடு முழுக்க கோடிக்கணக்கான மக்கள் ரோட்டுக்கு வந்ததுடைய விளைவு, ஏன் ஐம்பதுக்கு மேற்பட்டவர்கள் சஹீதானுடைய விளைவுதான் இன்றைக்கு அதை பேசுவதற்கே அச்சப்பட்டு இருக்கான்.
ஒரே ஒரு என்னன்னு சொன்னா, இந்த பாசிச பாஜக எதற்கு அடிபணிவான் என்றால் மக்களுடைய போராட்டத்துக்கு நிச்சயமாக அடிபணிவான். அதுக்கு ஒரே ஒரு உதாரணம், மூன்று வேளாண் சட்டங்களை கொண்டு வந்தான் நாட்டுல விவசாயிகளை ஒடுக்குவதற்காக. அந்த சீக்கிய மக்கள் இருக்காங்க பாருங்க, அவங்க ஒரு தேசிய இன மக்கள். அந்த மக்கள் எண்பது சதவீதம் விவசாயம் செய்யக்கூடிய மக்கள், கோதுமை பயிரிடக்கூடிய மக்கள். அந்த விவசாயத்தை பறித்து அவனுடைய பொருளாதாரத்தை ஒடுக்கணும். இன்னைக்கு தமிழ்நாட்டுல முஸ்லீமுடைய பொருளாதாரத்தை ஒடுக்குவதற்காக தோல் தொழிலை ஒழிச்சிட்டான், இரும்பு தொழிலை ஒழிச்சிட்டான். அது மாதிரி அவனுடைய விவசாயத்தை ஒடுக்கிறதுக்காக வேண்டி என்ன செய்யறான்? வேளாண் திருத்த சட்டம் ஒரு சட்டம் கொண்டு வரான். சட்டம் என்ன சொல்லுது? உன் நிலம் இருக்கலாம், ஆனா நிலத்துல என்ன பயிர் செய்யணுன்றத முடிவு செய்யறது நாங்க தான். யாரு? கார்பரேட் முதலாளிங்க. அவங்க கிட்ட கொடுத்துறான். என்ன செய்யணும்ன்றதை அவன் சொல்லுவான். அந்த முதலாளி என்ன செய்வாரு? அந்த நில முதலாளி என்ன செய்வாரு? பண்ணை கூலி ஆள் மாதிரி அவர் வேலை செய்யணும். இப்படி ஒரு சட்டம். சட்டத்தை எதிர்த்து போராட்டம் நடந்துச்சு. எவ்வளவு நாள் நடந்துச்சு? ஒரு மாசமா, ரெண்டு மாசமா? ஒரு வருட கால போராட்டம். நல்லா நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், ஓராண்டு கால போராட்டம். பனி, வெயில், கடும் குளிர், கடுமையான அடக்குமுறைகள், துப்பாக்கி சூடு, கண்ணீர் புகை குண்டுகள் வீச்சு, அப்படியே நடந்து போற பாதையெல்லாம் ஆணிகளை நட்டு வைத்து வாகனங்கள் போகாம தடுத்து போராடி கொண்டிருந்த மக்கள், உட்கார்ந்திருந்த மக்கள் மீது ஜீப்பை விட்டு ஏத்துறா ஒரு மத்திய அமைச்சருடைய மகன். அதே இடத்தில் நான்கு விவசாயிகள் செத்து போகிறார்கள். எழுநூறு உயிர்கள் அந்த களத்தில் பறிக்கப்பட்டது. வேற எந்த வன்முறைக்கும் அந்த மக்கள் போல, உட்கார்ந்த இடத்துல உட்கார்ந்தாங்க. டெல்லியை முடக்கினாங்க. எழுநூறு உயிர்கள் பறிக்கப்பட்டது. அவன் சொன்னா, ஒரே ஒரு புள்ளி கமா கூட சட்டத்துல மாத்த மாட்டேன்டா, சட்டம் அப்படியே இருக்கும்னு சொன்னார். நேற்று வரைக்கும் இருந்தார் அண்ணாமலை, அவர் சொன்னார், இங்க தமிழ்நாட்டுல ஒரே ஒரு புள்ளி கமா கூட மாத்த மாட்டோம், அப்படியே இருக்கும்னாரு. இந்த மக்கள் எழுச்சிக்கு போராட்டத்துக்கு முன்னால் இந்த பாசிச பாஜக மண்டியிட்டு அந்த சட்டத்தை வாபஸ் பெற்றது. இதுதான் இப்ப நமக்கு உள்ள முன்மாதிரி. எந்த காரணத்தை முன்னிட்டும் போராட்டத்தை நாம் கைவிடக் கூடாது என்பது ஒரு கோரிக்கை. இன்னொன்று, எந்த காரணத்தை முன்னிட்டும் வன்முறையை எந்த காரணத்தை கையில் எடுத்துடக்கூடாது. எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, கட்டுக்கோப்போடு. யார் அந்த போராட்டத்துக்கு அமீர் என்பதை பாருங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுத்த வழிமுறை அது. அந்த அமீருக்கு கட்டுப்படுங்க, அந்த தலைவருக்கு கட்டுப்படுங்க, என்ன சொன்னாலும் கட்டுப்படுங்க, அமைதியாகுங்க. போராட்டம் மட்டும் ஓயவே கூடாது. போராட மறந்தால் இந்த சமூகம் இந்த மண்ணில் நசுக்கப்பட்டுவிடும். போராட்டத்தின் மூலமாக மட்டும்தான் ஒரு கண்ணியமிக்க வாழ்வு ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு இந்தியாவில் இருக்கிறது என்பது அம்பேத்கருடைய கூற்று. ஒடுக்கப்பட்ட மக்கள்னா இன்னைக்கு நாம ஒடுக்கப்பட்டிருக்கிறோம்னு சொன்னா போராட்டம் மட்டும்தான் ஒரு கண்ணியமான வாழ்க்கையை தரும். அநியாயம் நிகழ கண்டால் அந்த அநீதிகளை கரம் கொண்டு தடுங்கள், முடியாவிட்டால் உங்கள் நாவினால் தடுங்கள் என்று சொன்ன நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அந்த வழிமுறைதான் நம்மை காப்பாற்றுமே தவிர பயந்து ஒடுங்கி ஒளிந்து கொள்வதால் ஒரு காலத்திலும் நாம் கண்ணியமான வாழ்க்கை இந்த மண்ணில் வாழவே முடியாது என்பதை உறுதியாக மனதில் வைத்துக் கொள்ளுங்கள்.
எனவே போராட்ட களங்கள் அடுத்து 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 வரணும். இந்தியா முழுக்க இந்த போராட்டங்கள் விரிவடைய வேண்டும். அமைதியான போராட்டமாக, ஜனநாயக போராட்டமாக, அகிம்சை வழி போராட்டமாக மக்கள் திரளை இதே போன்ற லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் களத்துக்கு வருவோம். இந்த வக்பு வாரிய திருத்த சட்டத்தை குப்பை கூடையில் தூக்கி எறியும் வரை தொடர்ந்து களமாடுவோம், தொடர்ந்து போராடுவோம், தொடர்ந்து இந்த மக்கள் மக்களுக்காக போராடி கொண்டே இருப்போம் என்று சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி அடுத்த போராட்ட களத்தில் சந்திப்போம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிருதாவானா ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.